நிறைய பேர் சுடிதார் cutting stitching video கேட்டிருந்தீங்க. ஆனால் யூடியூப்லேயும் சரி இன்ஸ்டாகிராம்லேயும் சரி ஒன் மினிட் த்ரீ மினிட்ல வந்து குர்த்தியோட டீட்டெயில்ஸ் எல்லாம் ஷேர் பண்ண முடியாதுங்க. அதனால் ஒரு லாங் வீடியோவாக ஷூட் பண்ணியிருக்கேன். மேபி நாளைக்கு எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிடுவேன். யூடியூப்பில் லாங் வீடியோவாக போட்டுடுறேங்க. உங்களுக்கு தேவைப்படும் போது டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா ஒன் மினிட்ல நான் அவசர அவசரமாக ஸ்பீட் பண்ணி காமிச்சாலும் உங்களுக்கும் புரியாது, அது வேஸ்ட்டு தான். ஸோ வந்து நான் கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறேன். அட் the same time நிறைய மெஷர்மெண்ட்ஸ் வச்சு குழப்பாமல் ஒரு அளவு ட்ரெஸ் வச்சு எப்படி கட் பண்ணுறது ஸ்டிச் பண்ணுறதுன்னு ஒரு ஈஸியான வீடியோவாக தான் இருக்கும். நான் ஒன்ஸ் அப்லோட் பண்ண அப்புறம் ஷார்ட்ஸில் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். இந்த ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா நான் மீஷோ ஆர் ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கினேன். எனக்கு ஞாபகம் இல்லை, கொஞ்ச நாள் ஆச்சு நான் வாங்கி. இது ஒரு பியூர் காட்டன் ஃபேப்ரிக். நான் ஆல்ரெடி பிளான் பண்ணது என்னென்னா ஒரு அனார்கலி தான் பிளான் பண்ணியிருந்தேன். பட் இந்த பிரிண்ட்டை பார்க்கும்போது இது ஜீன்ஸுக்கெல்லாம் பேர் பண்ணால் நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. ஸோ இதை வந்து ஃபுல் ஸ்லீவ் வச்சு ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ இதை வச்சு ஒரு நார்மல் டாப் தான் ஃபுல் ஸ்லீவ் வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு தான் பேட்டர்ன் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இதோட அவுட்புட் எப்படி வருதுன்னு நெக்ஸ்ட் டேயில் ஷேர் பண்ணுறேன்.